ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் கண்டிப்பாக நல்லபடியாக பொழைச்சி வரணும். அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அவங்களுக்காக உண்மையான அன்போட பல பேர் காத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்காகவே அவங்க மீண்டு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் எல்லாம் ரொம்ப துடிச்சு போயிடுறாரு. அவர் கொஞ்சம் குற்ற உணர்வாகவே ஃபீல் பண்ணுறாரு. நம்ம அந்த ஜூஸை குடிக்க சொல்லி தான் இப்படி அவளை ஆக்கிட்டோம், நம்மளால தான் அவளுக்கு இப்படி ஒரு நிலமை, நம்மளுக்கு நல்லது செய்ய வந்து இன்னைக்கு அவளோட உயிர் இப்படி போராடிட்டு இருக்கே அப்படின்றது அவரால் ஏற்றுக்கவே முடியவே இல்லை. இந்த நிலையில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன நாகு, இது பர்ஃபார்மன்ஸா இல்லை உண்மையாலுமே அக்கறையா? அந்த அளவுக்கு நீ ஒன்றும் நல்லவ கிடையாது. ஒருவேளை அவனோட இவன் வசதியானவன், இப்படியே நல்ல பேர் வாங்கிக்கணும், அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு இது ஒரு வகையான புது அக்கறை ட்ராமாவா அப்படின்ற மாதிரி தான் நாகு பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறப்ப தெரியுது. அவங்க அண்ணன் அவங்க தங்கச்சிங்க தம்பி தவிர மற்ற பெருசாக நாகுக்கு பணம் இருந்தால் அதுக்காக எந்த லெவலில் வேணால் நடிப்பாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே தெரியுது. பட் விஜய் முன்னாடி எடுபடலை. ஃபஸ்ட் டைம் ஒருத்தங்களை எப்படி நம்ம பார்க்குறோமோ அதுதான் நம்ம மனசில் பதியும் அப்படின்ற நிலையில தான். ஸோ அந்த கோவத்தோடு தான் இருக்கார். ஸோ இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து நம்ம ரஞ்சிதா திருப்பிட்ட மாதிரி நிஷாவுக்கும் அவங்க அப்பா கதிரேசனுக்கு இருக்குது அப்படின்றதாங்க சொல்லணும். இப்பொழுதே டாக்டர் என்ன விஷயம் தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்தாப்புல ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுன்ற ஒரு பெரிய விஷயம் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சைடு விஜய் தவிச்சிட்டு இருக்காரு. அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு. இன்னொரு சைடு நம்ம மாட்டிடக்கூடாதுன்னு ரஞ்சிதாவுக்கு திரு திருன்னு பயம் வேற இருக்குது. இந்த நிலையில் கடவுளை விட்டால் வேற கதியே கிடையாது அப்படின்ற நிலைக்கு தாங்க ஒரு கட்டத்தில் வர முடியும். நம்மளால் ஒரு விஷயங்கள் பண்ண முடியாது அப்படின்ற நிலையில் கடவுள்கிட்ட தாங்க நம்ம போவோம். அந்த வகையில் நம்ம விஜய் வந்து ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக எதை வேணால் செய்ய தயங்க மாட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். கடவுளுக்கிட்ட பெரிய போராட்டத்தையே வைப்பார். அதுக்காக தான் என்ன செய்யணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக செய்யணுன்னுவார். சாமிக்கு என்ன நேர்த்திக்கடன் பண்ணாலும் நம்ம ஹீரோயின் பொழைப்பா அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதுக்காக தீச்சட்டி எடுத்து சாமிக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறதுக்கும் விஜய் தயாராக இருப்பார். அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் மேலே முழு அன்பை அவர் வச்சிருக்காரு அப்படின்றது தெரியணும். ஸோ இது மூலிமா நம்ம விஜய்க்கும் வந்து ஹீரோயின் மேலே காதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு, எப்படி நம்ம ஹீரோயினை சேவ் பண்ண போகிறாருன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.